அண்ணா.
அட என்ன எல்லாம் மொத்தமா கும்பலா வந்திருக்கீங்க? காலேஜ் முடிச்சுட்டு எங்கேயும் வெளியே போற பிளானா என்ன?
இல்லைண்ணா.
அப்ப சரி. ஹோய் டோரா, உன் ஃப்ரெண்ட் எங்க? என்னாச்சு? எந்த கேள்வி கேட்டாலும் மூணு பேரும் ஏதோ பேய பார்த்த மாதிரி இல்ல திரு திருன்னு முழிக்கிறீங்க. சத்யா எங்க? அவ வரலையா உங்க கூட? இல்ல முன்னாடியே கிளம்பிட்டாளா?
ஆமாண்ணா, முன்னாடி கிளம்பிட்டா.
அப்படியா? ஆனா நான் ஒரு பத்து நிமிஷமா இங்க கேட் கிட்ட தானே வெயிட் பண்றேன், யாரும் போன மாதிரி இல்லையே.
அவ கொஞ்சம் மதியமாவே கிளம்பிட்டானா.
ஏன், என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
இல்லைண்ணா, அது அது ஒரு பிரச்சனைண்ணா காலேஜில்.
வேற பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
அது நான் சொல்கிறேன். சத்யாவோ ஒரு சீனியர் பையன் இருந்துக்கிட்டு I love you I love யூன்னு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே செவுத்துல அங்கங்கே எல்லாரும் பார்க்குற மாதிரி எழுதி வச்சுட்டான். அது பிரின்சிபல் வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆகிடுச்சா, அதான் சத்யா வீட்லேருந்து வந்து அவளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
மதி, யார் இந்த பையன்?
அது என்னுடைய கிளாஸ் பசங்க தானா. அது எப்படிடி அத்தனை பேரு அத்தனை பிள்ளைங்க படிக்கிற அந்த இடத்துல அந்த பையன் உன் பேரை மட்டும் எழுதியிருக்கான்? மொத உன் பேர் எப்படி அந்த பையனுக்கு தெரியும் அதை சொல்லு.
அண்ணி சும்மா இருங்க கொஞ்சம், நீங்க வேற.
இல்ல தம்பி, இவளுக்கு மட்டும் எங்கிருந்து எப்ப பாரு இந்த மாதிரி பிரச்சனையாவே வருது. இவளுக்கு பஞ்சாயத்து பண்ணி தீக்கிறதுக்குன்னே வீட்ல இருந்து ஒரு ஆள் பின்னாடியே போகணும் போல இருக்கு. ஊர் உலகத்துல எல்லா பிள்ளைங்களும் தான் காலேஜுக்கு போய் படிக்குது. ஆனா அம்மா இந்த மாதிரி கொடுமை எங்கேயும் நடக்கல.
அண்ணி முத சொல்றத கேளுங்க. நான் தான் சொல்றேன்ல அவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு. இந்த காலத்துல எல்லாம் நீங்க பிள்ளைய எவ்வளவு ரகசியமா பொத்தி பொத்தி வளர்த்தாலும் அவங்கள பத்தின விஷயம் ஏதாவது ஒரு விதத்துல வெளியே போக தான் செய்யுது. கொஞ்சமாவது புரிஞ்சு பேசுங்க அண்ணி. ஒரே காலேஜ்ல படிக்கிற பொண்ணோட பேரை தெரிஞ்சுக்கிறது என்ன அவ்வளவு கஷ்டமா?
இல்ல தம்பி, அத்தனை பசங்க படிக்கிற இடத்துல நம்ம புள்ள பேரை மட்டும் ஒருத்தன் எழுதியிருக்கானா?
ஆமா எழுதியிருக்கான். ஆனா அதுல நம்ம பொண்ணு மேல எந்த தப்பும் கிடையாது. அவன் எழுதியிருக்கானா அதுக்கு இவன் என்ன பண்ணுவா?
அதுவும் இல்லாம ஹெச்ஓடி சார் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், உங்க பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம பேரண்ட்ஸை வர வச்சு இன்ஃபார்ம் பண்றது எதுக்காகனா, இந்த மாதிரியான விஷயம்லாம் நடந்து நம்ம காதுக்கு வராம போய் நாளைக்கு அது பெரிய விஷயமா வெடிச்சதுன்னா பசங்க அந்த நேரத்துல இருந்து அதை சமாளிக்க முடியாம வீட்டுல சொல்றதுக்கோ இல்ல மத்தவங்க கிட்ட சொல்றதுக்கோ பயப்படுவாங்கன்னு தான் நம்ம கிட்ட இன்ஃபார்ம் பண்றது. நம்ம சத்யா மேல எந்த தப்பும் கிடையாது. இதை ஒரு விஷயமா பேசிக்கிட்டு அண்ணன் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க.
Tension tension.
டேய்,
என்ன ஒரு பிள்ளைய படி படின்னு டார்ச்சர் பண்ணா மட்டும் போதாது, அந்த பிள்ளைய படிக்க விடணும். பத்தாவது படிக்கிறன்ற பொறுப்பு இருக்க வேண்டாம்.
உன்னை யார படிக்க வேணாம்னு இழுத்து பிடிச்சிருக்கிறது இப்ப?
ஆ, இப்படி இங்க இருந்துகிட்டு அத்தனை பேரும் பக்கத்து நாடு வரைக்கும் கேக்குற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தா ஒரு மனுஷன் எப்படி படிக்கிறது? அவன் என்னத்தையும் இருந்துகிட்டு மூன்றாம் உலக போறத ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு வீட்டு மேல டமால்னு ஒரே குண்டா போட போறான். அப்புறம் நான் டென்த்ல இருந்துகிட்டு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரதெல்லாம் பாழா போட்டுன்னு தானே உங்க ஆசை.
ஆக இப்ப நீ படிச்சிட்டு இருக்க.
சித்தப்பே வெறி கொண்டு படிச்சிட்டு இருக்கேன்.
ம், எங்க உன்னோட இங்கிலீஷ் போயம்ல ஒரு நாலு லைன் சொல்லு பாப்போம்.
போய்
போய் வர்றதெல்லாம் இருக்கட்டும், உன்னை போயம சொல்லுன்னு சொன்னேன். உன்னை தாண்டா.
ஏண்டி இப்ப எதுக்கிட்டி உட்கார்ந்து கண்ணை கசக்கிட்டு இருக்க? எனக்கு கூட தான் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணுது. நான் என்ன உட்கார்ந்து உன்ன மாதிரி அழுதுட்டா இருக்கேன்?
பருப்பா? என்ன பருப்பு?
ஆ, உளுந்தம் பருப்பும் கடலை பருப்பும் வாங்கி கிரைண்டர்ல போட்டு மாவாட்டு.
டேய்
அட போங்கப்பா, போய் எல்லாரும் ஏதாவது வேலை இருந்தா பாருங்க, சும்மா நேரத்துக்கு எடுத்துக்கிட்டு. அப்பப்பப்பா, இப்படி இருந்தா நம்ம படிச்சு எப்படி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றது?
சத்யா, கோச்சுக்காதம்மா. அம்மாக்கு உன் மேல இருக்க அக்கறையில தானே சொல்றேன்.
அண்ணி, சரி விடுங்க, அவ கொஞ்ச நேரம் தனியா இருக்கட்டும்.
சரிம்மா, ஏதாவது வேணும்னா கூப்பிடு என்ன. அம்மா இங்கே வெளியே தான் இருக்கேன்.
சத்யா, எங்க பாரு, அம்மா எதுவும் புரியாம பேசிட்டு போறாங்க. உன் மேல எந்த தப்பும் கிடையாது, நீ எதையும் போட்டு மனசுல குழப்பிட்டு இருக்காத. வேற எதுனாலும் யாராவது சொல்லுவாங்க, நீ பாட்டுக்கும் பயந்துகிட்டு அப்படியே இருக்காத. எதுனாலும் என்கிட்ட சொல்லு என்ன.
ம்.
சரி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ரேணு, புளிய உள்ள நான் அள்ளி வச்சுக்கிறேன். நீ மேலே கயிறு துணியை மட்டும் எடுத்துட்டு வந்துரு. ஆ சரிம்மா.
என்னடியாச்சு? அட வாங்க தம்பி. அட என்ன தம்பி திடுதிப்புன்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? வீட்ல எல்லாம் போட்ட பொருள் வேற போட்ட மாதிரியே கிடக்கு.
அட இதுல என்னமா இருக்கு, நம்ம வீடு தானே. சும்மா இந்த வழியால போனேன், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ரேணு உள்ள போய் சேரை எடுத்துட்டு வாடி. ஆ, தம்பி நிக்கிறாரு பாரு, போய் சேர் எடுத்துட்டு வா. ஆ தம்பி, வீட்ல அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க அத்தை. மாமா வீட்டுல இல்ல?
அவர் ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருக்காரு தம்பி. அம்மா கொண்டு வந்துட்டியா? உட்காருங்க வாங்க தம்பி, நான் இதோ காஃபி போட்டு கொண்டு வந்துடுறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அத்தை, நான் சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நான் இப்ப கிளம்பிடுவேன்.
அட ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க தம்பி. வந்தது வந்துட்டீங்க, ஒரு வாய் காஃபி கூட சாப்பிடாம போனா எப்படி? இதோ வந்துடுறேன் இருங்க.
என்ன ரேணு, காலேஜ் போயிட்டு வந்தாச்சு போல.
ஆ ஆமா.
அப்புறம் உங்க ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்க?
ஏ எந்த ஃப்ரெண்டு?
எந்த ஃப்ரெண்டா? அதான் பஸ் ஸ்டாண்ட்ல. சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க. எந்த ஃப்ரெண்டுன்னு கன்ஃபியூஸா இருக்கோ, அதான் ஒரு பொண்ணை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உங்க கூட காலேஜ்ல டிராப் பண்ணனே.
அது என் தங்கச்சி.
ஓ தங்கச்சியா, பரவாயில்ல. காலேஜ்ல இருந்து ஈவினிங் யார் கூட வந்தீங்க? அட என்னங்க எல்லாத்துக்கும் ஷாக் ஆகுறீங்க? ஐ மீன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட யார் கூடயாவது வந்தீங்களா இல்ல தனியா பஸ்ல வந்தீங்களான்னு கேட்டேன்.
ஆ ஆ பஸ்ல தான் வந்தேன்.
தனியாவா?
எதுக்காக எப்படி கேள்வி கேட்குறாங்க?
சரி சரி, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸ். என்னாச்சு?
இல்லை மொபைல் ரிங் ஆகுது.
போய் எடுத்துட்டு வந்து பேசுங்க, உங்க ஃப்ரெண்டு யாரும் இருக்க போறாங்க.
இல்லை பரவாயில்ல, நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
அட எடுத்து பேசுங்க ரேணு, எது முக்கியமான விஷயமா இருக்க போகுது. என்னாச்சுங்க, பேசலையா?
இல்லை கால் கட் ஆகிடுச்சு, அதுக்குள்ள நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
எடுத்து பேசுங்க.
இல்லை இல்லை வேண்டாம், நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
ரேணு, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், கேட்டா தப்பா எதுவும் எடுத்துக்க மாட்டீங்களே?
ஆ
பஸ் ஸ்டாண்ட்ல உங்க கூட ஒரு பையன் நின்னு பேசிட்டு இருந்தான்ல, உண்மையாவே ஃப்ரெண்டு தானா?
ஃப்ரெண்டு தான்.
<laughs> உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு பொய் சொன்னா சுத்தமா பிடிக்காது.
கண்ணா,
அது ஒண்ணும் இல்ல, தவறி விழுந்துருச்சு. பயப்படாதீங்க, இல்லீகலாலாம் இதை யூஸ் பண்ண முடியாது. ஆமா, நான் எதோ சொல்லிட்டு இருந்தேன்ல, ஆ பொய் சொன்னா பிடிக்காதுன்னு.
நான் என்ன பொய் சொன்னேன்?
நீங்க பொய் சொன்னீங்கன்னு சொல்லல, பட் இதுக்கப்புறம் சொல்ல முயற்சி பண்ணாதீங்கன்னு சொல்றேன்.
புரியலையே.
ம், கண்டிப்பா புரிய வேண்டிய நேரத்துல புரியும். ஒருவேளை என்கிட்ட பொய் சொல்லியிருந்தீங்கனாலும் இதுக்கு மேல எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா நான் முடிவு பண்ணிட்டேன் உங்களை தான் கல்யாணம் பண்ணணும்னு. அதனால யாரு குறுக்க வந்தாலும் இந்த கல்யாணத்தை தடுக்க முடியாது. சொல்லி வைங்க, அன்வான்டா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நம்ம லைன்ல கிராஸ் பண்ணக்கூடாது.
துப்பாக்கி தூக்கி வந்து குறிவைத்து தாக்கினால் தோட்டாவில் காதல் வீழுமா?
செம்மீன்கள் மாட்டுகின்ற வலை கொண்டு வீசினால் விண்மீன்கள் கையில் வருமா?
சரிங்க அத்தை, அப்ப நான் போயிட்டு வரேன். நீங்க மாமா வந்தாருன்னா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க.
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க. நாங்களும் சம்மந்தி கேட்டோன்னு சொல்லுங்க.
ஆ சரி அத்தை, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி தம்பி.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ரேணு, அந்த தம்பி உனக்காக தான் நிக்குதுன்னு நினைக்கிறேன். போயிட்டு வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுடி. அட சொல்லு பிள்ளைன்றேன்.
ரேணு.
சரி விடுங்க தம்பி, அந்த பிள்ளை கூச்சப்பட்டுட்டு நிக்குது.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஏண்டி போயிட்டு வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றதுல அப்படி என்ன குறைஞ்சிடுவ நீ? என்ன புள்ளையோ போ.
நாற்பத்தி மூணு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது. டேய், ரெண்டு பேரும் ஸ்கூல் பக்கம் போயிருக்கீங்களா என்ன? நாற்பத்தஞ்சுக்கு அப்புறம் ஐம்பது எந்த ஊர்ல கத்து கொடுத்தாங்க? அண்ணா முடியலண்ண, போதுண்ண விட்டுருங்க. டேய், நீங்க ஏமாத்தாம எப்ப நூறு போட்டு முடிக்கிறீங்களோ அப்பதான் விடுவேன். ஐயோ அண்ணா வேணாண்ண, நீங்க இப்ப எங்களை விட்டாவே நடக்க முடியாம எங்கேயும் விழுந்து கிடந்துட்டு காலையில தானே வீடு போய் சேருவோம். இதுல இன்னும் நூறுலாம் போட்டா எங்க காலை தனியா கழட்டி நாங்க கையில கொண்டு போற நிலைமைக்கு ஆகிடும். சொல்ல இந்த நாயே, இவன் பண்ணதுக்கெல்லாம் இந்த நாய் கூட சுத்தினதுக்கு சேர்த்து நானும் அனுபவிக்கிறேன். எப்படி கிடக்கு பார். டேய் எழுந்துடுறா மேல. ஐயோ, இதுக்கே இப்படின்னா கொஞ்ச நாள் இந்த நாய் இவன் தங்கச்சி பின்னாடி சுத்திட்டு இருந்துச்சே, அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா உயிரெடுத்து கையில கொடுத்து இந்தா போன்றுவானுங்க. மச்சான் என்னடா விட்டுலாமா எப்படி? எதுக்கே வந்து நூடுல்ஸ் ஆகி இப்படி கதறானுங்க.
ஸ்ரீ, என் கார் வீட்டுல இருக்குடா, உன் கார் ஃப்ரீயா இருக்கா?
ஆ ஃப்ரீயா தான்டா இருக்கு. ஏன் ரெண்டு பேத்தையும் காரை விட்டு ஏத்த போறோமோ? என்னது?
சொல்றா, செஞ்சிருவோம். ம் காரை இவனுங்க மேல ஏத்த வேண்டாம், இவனுங்களை கார்ல ஏத்து. அட செவிட்டு கபோதி, கொஞ்ச நேரத்துல கொல்ல பாத்தியடா. எதுக்குடா? டேய், இவன் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்க வேண்டாம். யார்கிட்ட? ம் ஓ அப்படி, அந்த பொண்ணுகிட்ட. பைக்கை வீட்டுல விட்டுட்டு இவனுக்கு ரெண்டு பேத்தையும் கார்ல அள்ளி போட்டுட்டு நீ வந்துடு. அள்ளி போட்டுட்டு வர்றதுக்கு நாங்க என்ன குப்பையாடா? நான் பைக்ல வந்துடுறேன். டேய், நைட் டைம் ஆகிடுச்சு, இப்ப அந்த பொண்ணை பார்க்க முடியுமா? இவனுங்களால வேற பிரச்சனையா இருக்கு, அந்த பொண்ணை எப்படி வெளியே விடுவாங்க? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். டேய் என்னென்ன இன்னும் முடியலையா? உன் ஃப்ரெண்டு தெரியாம பண்ணிட்டேன்னா அழுது புலம்புறனால இதோட விடுறேன். எப்பா தெய்வமே, ரொம்ப நன்றிண்ணா. நன்றி ப்ரோ. அட இருங்கடா, இன்னும் சீன் முடியல. உங்களை இப்ப அந்த பொண்ணு கிட்ட கூட்டிட்டு போறோம். ஒழுங்கா நீங்க பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேக்குறீங்க. ஆனா அதுக்கப்புறமும் உங்களால எதுவும் பிரச்சனைன்னு தெரிஞ்சது அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது, பாத்துக்கோங்க. நம்புங்க தெய்வமே, வராது. இந்த நாய் கை கால் இருந்தா தானே போய் பிரச்சனை பண்ணும். கை காலை இவங்க அப்பங்கிட்ட சொல்லி உடைச்சு போட சொல்றேன். ம் அது
ஏங்க
என்ன கிலா?
காஃபிங்க.
ஆமா, நான் மீட்டிங்ல இருக்கும்போது ஃபோன் பண்ணி ஏதோ முக்கியமா பேசணும்னு சொன்னியே.
ஆமாங்க, அது ஒரு நிமிஷம் இருங்க.
ஏ என்ன அகிலா, எதுக்கு இப்ப முன்னுக்கும் பின்னுக்கும் ஓடிக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, அந்த சமைக்கிற பொண்ணு இருக்காளான்னு பார்த்தேன். ஏங்க நீங்க சமையலுக்கு வேற ஆள் பார்க்கறதுனா பாருங்க, இல்லை நானே கூட சமைச்சுக்கிறேன். இந்த பொண்ணு வேணாங்க, இவ நமக்கு வேணவே வேணாம். அவளுக்கு கொடுக்க வேண்டிய பைசாவெல்லாம் செட்டில் பண்ணி உடனே இங்கிருந்து அவளை அனுப்புற வேலையை பாருங்க. நான் போகணுமா? எதுக்காக?
என்னாச்சு அகிலா உனக்கு? அந்த பொண்ணு சமைக்கிறதெல்லாம் நல்லா தானே இருக்கு, வேற ஏன் அவளை இங்க இருந்து அனுப்பணுங்கிற?
ஏங்க அவ வேணாங்க, எனக்கு என்னமோ அவ ஆளே சரி கிடையாத மாதிரி இருக்கு.
ஏன் அந்த பொண்ணு அப்படி என்ன பண்ணா? சும்மா ஒரு ஆளை பத்தி அப்படி வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது.
ஐயோ முத நான் சொல்றதை கேளுங்கங்க, அப்படியெல்லாம் நான் ஒன்றும் பேசல. மதி ரூம்க்கே காஃபி ஸ்நாக்ஸ்னு எதுவா இருந்தாலும் நான் தான் கொண்டு போய் கொடுப்பேன். ஆனா இந்த பொண்ணு அடிக்கடி விஜய் ரூம்க்கு போறதும் வர்றதுமா இருக்காங்க. கேட்டா காஃபி கொடுக்க வந்தான், காஃபி வேணுமான்னு கேட்க வந்தேன்றா.
என்ன சொல்ல வர நீ?
ஏங்க விஜய் இன்னைக்கு தூங்கிட்டு இருக்கான், அவன் தலைமாட்டில் இவ உட்கார்ந்துருக்கா. யாருமே இல்லாத ரூம்ல இவளுக்கு என்னங்க வேலை?
என்ன சொல்ற?
அட ஆமாங்கன்ற, அத பார்த்ததும் எனக்கு நெஞ்சே பதறிடுச்சு. இவ இங்க வேணாங்க, இவ நடந்துக்கிற விதமும் சுத்தமா சரியில்லை. இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க, அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில நம்ம தலையிலே விடிஞ்சிற போது பாத்துக்கோங்க.
ஏன் இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்றா? நல்லதானே இருந்த வேலைக்கு சேரும் போதெல்லாம்.
எங்க அவ எப்படியே இருந்துட்டு போட்டு அந்த கதை நமக்கு தேவை கிடையாது. நீங்க முத அவளை இங்க இருந்து அனுப்புற வேலையை பாருங்க. இல்ல அவகிட்ட நானே எதுவும் சொல்லிடுவேன்.
அகிலா, கொஞ்சம் பொறுமையா இரு.
எங்க தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கு அப்புறம் யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்ல. இவளை இப்பவே அனுப்ப பாருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இங்க என்ன பண்ற நீ?
ஆ, ஒன்றும் இல்லை, சும்மாதான். அவனுக்கு அம்மாவாச்சேன்னு பொறுத்து போனா நீ என்ன பத்தியே போட்டு கொடுக்குற? உன்னை என்ன பண்றேன் பார்.
இப்படியே பாத்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? சட்டுப்புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க. ஏன் அட பேசி விடு மச்சான், நேரத்தோட வீட்டை பார்த்து கிளம்புவானுங்கல்ல.
ஹம், உனக்கு உன் கஷ்டம். டேய், சொன்னது கேக்கல, உங்களை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தது?
மா தங்கச்சி, என் ஃப்ரெண்டு பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. இதோட உன் பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டோம், மன்னிச்சிருமா.
ஏன் துரைக்கு வாயை திறக்க முடியாதோ?
அட சொல்லேன்ட நாய.
ஏய் கோபாலு, அந்த பிள்ளை எப்படிடா நான் தங்கச்சின்னு கூப்பிடுறது?
அடி செருப்பு நாய, உயிரை கையில புடிச்சு வச்சிட்டு இருக்க மவனே, நீ பேசுறதுல தாண்டா இருக்கு.
அம்மா மன்னிச்சிடுமா, தெரியாம அப்படியெல்லாம் எழுதிட்டேன். இனி உன்னை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன். ம், போதுமா பிரதர்? ம், போடா.
ம், அவ்வளவுதான், இதுக்கு மேல நமக்கு இங்க வேலை இல்ல. டேய் வாங்கடா, ஏதாவது ஒரு மரத்தடியை பார்த்து குத்த வைப்போம். எம்மா ஆரஞ்சு சுடி, நீ தான்.
ஹோய், என்ன சாரி கேட்டது பத்தலையோ? வேணும்னா திரும்ப கேட்க சொல்லவா?
ஏன் இப்படி?
எப்படி? உன்னதாண்டி.
இல்ல, இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு நானே உன்கிட்ட வாயை திறந்து சொல்றதுக்கு முன்ன எப்படி அதுக்கான சொல்யூஷனோட வந்து நிக்கிற?
அதான் விஜய்.
போடா.
சரி, அதான் இப்போ ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடுச்சுல, வேற ஏன் இன்னும் இந்த அழுமூஞ்சியோட இருக்க? கொஞ்சம் சிரியேண்டி, யாரும் அடிச்சிட மாட்டா. சரிங்க வா. என்ன?
ஒன்னும் இல்ல.
சரிடி, உனக்காக அந்த பசங்களை தேடி கண்டுபிடிச்சு சாரி எல்லாம் கேட்க சொல்லியிருக்கல்ல, நீ எனக்காக கொஞ்சம் சிரியேன்.
முடியாது.
இப்படி அழுமூஞ்சியோட நீ ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறதுக்காக நான் இதெல்லாம் செய்யறேன். செல்லம் இல்ல, சிரிங்க பாப்போம். என் மேல எதுவும் கோவமா?
ஆஹா, உன் மேல எப்படி கோவம் வரும்?
அப்ப சிரியேண்டே எனக்காக.
ம்ஹும். நான் உனக்காக வேற ஒண்ணு வச்சிருக்கேன்.
எனக்காகவா?
ம், உனக்காக தான்.
என்னது?
ம்ஹும். அது என்னன்னு சொல்லலாம் மாட்டேன்.
சொல்லுடி, வேற எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது?
ம்ஹும். மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
மாட்டேன். அங்க பாரு.
அங்க என்ன இருக்கு?
ஹேய், என்னடி பண்ண இப்போ?
ம், உன் தலை போடா.
ஹே ஹே சத்யா, ஹே இருடி.
அய்யயோ தீயை எந்தன் நெஞ்சில் வைத்தாளே, அம்மம்மா சொர்க்கம் ஒன்றை வாங்கி தந்தாளே.
என்னடா எங்கேயோ கருகிற வாசனை வருது. இனி வராதுண்ணே.
ச்சே செம்ம, என்ன லவ் இல்ல.
ஏம்மா பார்த்து பார்த்து, இப்பதான் அந்த பொண்ணு ஏதோ சிரிச்சிருக்கு. நீ பாட்டுக்கு அவங்க ரெண்டு பேர் மேலையும் கண்ணு வச்சிடாத.
ஆமா வேற வேலை இல்லைல்ல, எனக்கு இருக்கிறதே ரெண்டு கண்ணு, அது ரெண்டையும் அவங்க மேல வச்சுட்டு நான் என்ன குருடியா சுத்துறதா?
அடேங்கப்பா, சரியான வாயாடி போல இருக்கு.
என்னடா ஃபீலிங்கா? ரொம்ப முக்கியம் இல்ல இப்போ இதெல்லாம். எந்த தப்புமே பண்ணாம ஒருத்தன் அடிச்சிருக்கா, நீயும் அடிய வாங்கிட்டு நின்றுருக்க. இன்னமும் நீ திருந்தல. அவன வர்ற கோவத்துக்கு ஹெச்ஓடி மட்டும் அங்க இல்லைன்னா அவன் நிலைமையே வேற. அடிச்சு மூஞ்செல்லாம் பேத்திருக்கணும். ஏன் மாமா நீ வேற சும்மா இரு. என் மேலதான் எந்த தப்பும் இல்லல்ல. அதை நானும் சொல்றேன். இருக்குடா அவனுக்கு ஒரு நாள். மாமா விடு மாமா, அவங்க தான் தெரியாம நடந்துருச்சுன்னு மன்னிப்பு கேட்டாங்கல்ல. நீ பாட்டுக்கும் எதுவும் வில்லங்கமா பண்ணி வைக்காத. டேய் ரோஹித், எப்படிடா எனக்கு புரியல. இந்த விஷயத்துல எனக்கு வர அளவுக்கு கூட கோவம் உனக்கு வர மாட்டேங்குது. ஆச்சரியமா இருக்குடா. மத்த விஷயத்துக்கெல்லாம் தொட்டதுக்கெல்லாம் குதிப்ப, இந்த பொண்ணு விஷயத்துல என்னடானா இவ்வளவு அடங்கி போயிட்டு இருக்க. அப்போ அவ்வளவு பிடிக்கும். அதுக்கு இல்ல மாமா, என்ன இருந்தாலும் அந்த பொண்ணும் இப்போதைக்கு என்ன மாதிரி தானே பாதிக்கப்பட்டிருக்கா. யார் வீட்லயா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். சத்யா மேலையும் தப்பு கிடையாது, அவங்க சித்தப்பா மேலையும் தப்பு கிடையாது மாமா. விடு மாமா, இது ஒரு பெரிய விஷயமா பேச வேண்டாம். அடுத்த வாரம் அப்பா அம்மா வராங்கல்ல, அப்பா அம்மா கிட்ட சொல்லி நான் வேற காலேஜ் ஜாயின் பண்ண போறேன். இனியும் நான் அங்க போனா எனக்கு என்னவோ சரியா இருக்காதுன்னு தோணுது. புரியல, நீ எதுக்கு இப்ப காலேஜ் மாறணும்? நீ இங்கதான் படிக்கிற, அப்படியெல்லாம் யாருக்கும் பயந்தெல்லாம் மாத்த முடியாது. அட பயந்தெல்லாம் இல்ல மாமா, நானே இனி சத்யாவை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் காலையிலே மொத வேலையா அவகிட்ட சாரி எல்லாம் போய் கேட்டேன். ஆனா பார்த்தா மதியத்துக்குள்ளேயே எங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை. நானே சும்மா இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனை வந்து சேருது. அதான் மாமா, நான் பேசாம வேற எங்கேயாவது ஜாயின் பண்ணி படிச்சுக்கலான்னு இருக்கேன். சரிடா, அத அத்தை மாமா வரட்டும், பேசிக்கலாம். அதான் நீயே சொல்றல்ல, நடந்ததெல்லாம் ஃப்ரீயா விட்டுட்டு ரிலாக்ஸா இரு. சரி வா, கீழே போலாம். இல்ல மாமா, நீ போ, எனக்கு இங்க கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும்னு தோணுது. டேய், நீங்க தனியா இருந்தனா எதையாவது மனசுல போட்டு யோசிச்சுட்டு தான் இருப்ப. கீழே வா. இல்ல மாமா, நீ போயேன், எனக்கு தனியா இருக்கிறது தான் கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், நான் இருந்துட்டு வரேன், நீ போ. சரி சீக்கிரம் வா.
உம், இரவின் போர்வை என்னை சூழ்ந்து மெல்ல மெல்ல மூடும் தாழ்ந்து விடியலை தேடினேன் உன்னிடம் வா பெண்ணே. பாதமெங்கும் சாவின் ரணங்கள், நரகமாகும் காதல் கணங்கள். ஒரு முறை மடியிலே உறங்குவேன் வா பெண்ணே. தாமதிக்கும் ஒவ்வொரு கணமும் தவணை முறையில் மரணம் நிகழும். அருகில் வாராயோ, விரல்கள் தாராயோ நீ. உயிரின் உயிரே, உயிரின் உயிரே, நதியின் மடியில் காத்து கிடக்கின்றேன்.